ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி என்ன பார்க்க போகிறோன்னா ஈவினிங் snacks தான் செய்ய போகிறோம். ஸ்நாக்ஸுங்கிறது புட்டு தான் செய்ய போகிறோம். எப்பொழுதும் ஈவினிங் டைம் வந்து snacks சாப்பிட்டே பழகிருச்சு. ஒரு டைம் வந்து வெளிலலாம் வாங்குவோம், ஒரு நாளைக்கு வெளில வாங்குவோம், ஒவ்வொரு நாளைக்கு வீட்டில் சுண்டல் மேலே வேர்க்கடலை இது மாதிரிலாம் வச்சு சாப்பிடுவேன். இன்றைக்கி வந்து புட்டை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பசியாக இருந்ததுனால கொஞ்சம் புட்டை வச்சிடலாம்னு சொல்லிட்டு அது புட்டு தான் வேக வைக்க போகிறேன். இன்றைக்கி வந்து இனிமேல் கடையில் சாப்பிட முடியாதுல்ல, எதுவுமே கடையில் எதுவுமே சாப்பிட முடியாது, வீட்டில் உள்ளதை வச்சு தான் சாப்பிட முடியும். வீட்டில் மற்ற பொருள்லாம் வாங்கலாம், எண்ணெய் போட்டு பொரிச்ச பொருள் மட்டும் கடையில் ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாது, பஜ்ஜி போண்டெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது கோயில் பண்டிகைனால. சரி வீட்டிலே புட்டை வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி புட்டை வைக்க போகிறேன். ராகி மாவு தான் இது, கேவர் மாவுன்னு சொல்லுவாங்க, அந்த மாவு தான். இதில் இது ஒரு கப்பு எடுத்து உப்பு சேர்த்து நல்லா உதிரியாக வந்து நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, ரொம்ப மாவாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக வந்து உதிரி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். எப்போதும் நார்மலாக புட்டு வேக வைப்போம்ல, அதே மட்டும் தான். நான் வந்து புட்டு கொஞ்சம் அவிச்சிருக்கேன், நிறைய டைம் அவிச்சிருக்கேன். கொலா புட்டு செஞ்சதில்லை, கொலா புட்டு சாப்பிட்ருக்கேன், நான் அவிச்சதில்லை. சின்ன வயசில் எங்கள் ஊரில் வந்து காலை டைமில் ஒரு 7 மணி 6 மணிக்கு இப்போல்லாம் வண்டியில் கொண்டு வருவாங்க கொலா புட்டு. அப்போல்லாம் ஸ்கூல் டைமில் வந்து நாங்கள் வாங்கி சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி சாப்பிட்டது, இப்போ வந்து சாப்பிடல. அது வந்து அரிசி மாவில் செய்வாங்க, அந்த கொலா புட்டு சாப்பிட்ருக்கேன். கேவர் மாவு வந்து சாப்பிட்டதில்ல, கடையிலலாம் வாங்கி சாப்பிட்டதில்ல, வீட்டில் செஞ்சு வேணால் சாப்பிட்ருக்கேன். அதை விட அரிசியில் செய்வாங்க, அது வந்து நான் வீட்டில் செஞ்சதே கிடையாது. கேவர் மாவில் செஞ்சுருக்கேன், இது மட்டும் சத்து மாவில் செஞ்சுருக்கேன் புட்டு. இது மட்டும் நான் அரிசியில் செஞ்சது கிடையாது. கொலா புட்டு நான் செஞ்சதில்லை. இது மாதிரி இட்லி பானையில் வேக வைக்கிறது மட்டும் தான் செஞ்சுருக்கேன். இது கொலா புட்டு செஞ்சது கிடையாது. ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் எங்கள் அக்கா அடிக்கடி செய்வாங்க. அது ஒவ்வொரு லேயரில் வந்து ஒவ்வொன்றும் வச்சு செய்வாங்க. தேங்காய், அடுத்தது வந்து அரிசி மாவு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு லேயரில் ஒன்று ஒன்று வச்சு செய்வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் அது மட்டும் செய்கிறது. அதனால் உதிரியாக எடுத்துக்கணும், கட்டியும் படக்கூடாது. கரண்டு வருது போகுது, கரண்டு வருது. ஒரு நாளைக்கு எப்படியும் 100 தடவைனாலும் கரண்டு போயிடுது. எதுக்கு வருது எதுக்கு போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த மட்டும் தான் இவன் செஞ்சிட்டு இருக்கும்போது எத்தனை டைம் கரண்டு போயிட்டு போயிட்டு வந்துருச்சு. ஏன்னா ஈவினிங் டைம்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிருச்சு, ஏதாச்சும் snacks சாப்பிட்டு பழகிருச்சு. அதனால் வந்து இன்றைக்கி வந்து புட்டை வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் புட்டை வைக்கிறேன். இன்றைக்கி என்ன சமையல்னால் நம்ம வீட்டில் பெருசாக ஒன்றும் இல்லை, புளி சாதம் செய்யலான்ட்டு இது பண்ணேன். சரி இன்றைக்கி வந்து தண்ணி வந்த காரணத்தினால காலைல வந்து எதுவும் சமைக்கலை. சமைக்காதனால லெமன் சாதம், சுண்டல் மசாலா செஞ்சேன். மற்றபடி எதுவும் செய்யலை. காலைல வந்து தோசை ஊற்றினா மத்தியானத்து வந்து லெமன் சாதம் தான். இது வந்து இட்லி பானையில் வந்து துணி போட்டு வேக வைக்கலாம், துணி இல்லாமல் வேக வைக்கலாம். நான் வந்து துணி வைக்காமல் அப்படியே வேக வச்சாச்சு. மாவு மட்டும் தான் தெரியுது, கலர் வந்து கொஞ்சம் பிளாக்கில் தான் இருந்துச்சு. ஆனால் இது வந்து லைட் வெளிச்சத்துக்கு தெரியுது. எல்லா மாவும் நம்ம எடுத்த மாவெல்லாம் எல்லாத்தையும் ஒரே தட்டை வச்சு வேக வைக்க வேண்டியதான்.
ரொம்ப ஈஸியான வேலை இது, ரொம்ப கஷ்டமான வேலையே கிடையாது. ரொம்ப ஈஸியான வேலை. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதை நான் வெல்லம் சேர்த்து தான் நீங்கள் சாப்பிட போகிறேன். நான் நாட்டு சர்க்கரையோ வெள்ளை சர்க்கரையோ சேர்க்கல. வெல்லம் வந்து இடித்து சேர்க்கும் போது அந்த கட்டியோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த கொழுக்கட்டை வேக வச்சாலும் சரி, வெல்லம் சேர்த்து இடித்து வேக வச்சு சாப்பிடும்போது அதுவும் ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் வெல்லம், தேங்காய் பூ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம சாப்பிட போகிறோம். வேகட்டும், ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நான் அவசரம் கொடுக்க மாட்டேன், அடிக்கடி வந்து திறந்து பார்த்துட்டே இருந்தேன். சொல்லுவாங்கள்ல ஒவ்வொரு டைமும், அதை மாதிரி ஒவ்வொரு டைமும் வந்து திறந்து திறந்து பார்த்துட்டே இருந்தேன். வெந்துருச்சா வெந்துருச்சான்னு பார்த்துட்டே இருந்தேன் ஒரு ஆர்வத்தில். ஒரு டைம் திறந்து பார்த்துட்டு மறுபடியும் திறந்து பார்த்தா நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. ஆனால் சூடு நிறைய வாங்கிக்கிட்டேன் இதில். நல்லா சுட்டுருச்சு கையெல்லாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். அந்த ஹோல்ஸ் வழியில் எவ்வளோ மாவு உள்ளே கொட்டிருக்கு பாருங்கள். துணி போட்டால் இப்படி கொட்டாது, துணி இல்லாதனால இப்படி கொட்டிருச்சு. பரவாயில்ல அப்படின்ட்டு எடுத்து கொட்டினா பாருங்கள், சூடு கையை நல்லா சுட்டுருச்சு. கீழே பாதி மேலே பாதி கொட்டி எப்படியோ டேஸ்ட்டோடு சாப்பிட்டாச்சு. சூடாக நான் செம்ம டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. பாதி கீழேயும் கொட்டி மேலேயும் கொட்டி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டேன். நல்லா சூடாக உதிரியாக சூப்பராக இருக்குது புட்டு. ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு சாப்பிடும்போது. இப்போ அதிகம் நான் டீ ஈவினிங் வந்து டீ குடிக்கிறதில்ல, டீ அதிகம் எடுத்துக்கிறதில்ல. இது மாதிரி ஒவ்வொரு snacks செஞ்சு சாப்பிட்றது. வெல்லம் வந்து இடித்து வச்சுருக்கேன், தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது வேறு லெவலில் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சூடாக சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. இது மாதிரி ஹெல்த்தான இது நம்ம சாப்பிட்ணும், நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அது மட்டும் நம்ம வந்து ஹெல்த்தான ஃபுட்டு தான் எடுத்துக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு நாளைக்கு சுண்டல், வேர்க்கடலை, இது மாதிரி புட்டு, ராகி புட்டு, இது மாதிரிலாம் ஒவ்வொரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி அடை இது மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிக்கலன்னு யாரும் சொல்லவே மாட்டீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த வெல்லம் முழுசாக இருக்கும்போது சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலே செம்ம டேஸ்ட்டுங்க, வேறு லெவலாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வெளில பார்க்கலாம். Okay, bye.